Hi, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாம் நம்மளோட யூடியூப் ஜேர்னியை பற்றி, அதோட சேலரியை பற்றி வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் எவ்வளோ வந்து நமக்கு ரெவன்யூ வந்திருக்கு, எத்தனை மாதமாக எவ்வளோவா டாலர் வந்திருக்கு, அதுலேருந்து எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு கைக்கு வந்திருக்கு, அதில் இன்கம் டேக்ஸ் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸையும் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. நாம் யூடியூப் ஜேர்னியை எப்போ ஸ்டார்ட் பண்ணோம், எத்தனை வருஷம் ஆச்சு, நமக்கு சேலரி வர்றதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு, நம்ம சேனல் வந்து எப்போ மானிட்டைசிங் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பில் நம்ம சேலரி வாங்கினோம் அப்படின்னா சேனல் ஓப்பன் பண்ணிட்ட உடனே வந்து நம்மளால் சேனலில் வந்து அமௌண்ட் எடுக்க முடியாது. கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் வருஷங்குள்ள கூட ஆகலாங்க. ஒரு சில பேருக்கு சீக்கிரமாக ஆகலாம், ஒரு சில பேருங்களுக்கு வந்து கொஞ்சம் வருஷம் கூட ஆகலாம். நாம் வந்து சேனலை ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகுது. அஞ்சு வருஷமாக நாம் யூடியூப் சேனலில் சேலரி இல்லாமல் தான் வந்து வேலை பார்த்துருக்கோம். இந்த வருஷம் தான் நமக்கு வந்து சேலரி கிடச்சிருக்கு. அதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய அமௌண்ட் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தயவு செஞ்சு யாராவது யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யூடியூப் சேனலை மட்டுமே நம்பி நீங்கள் வந்து வேலை பார்க்காதீங்க. நீங்கள் உங்களோட வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே சேனலையும் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து சேனலை ஸ்டார்ட் பண்ண உடனே யூடியூப்லேருந்து சேலரி வராது. அதில் ஒரு குறிப்பிட்ட நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. க்ரைட்டேரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand subscribers, four thousand was watch hours வந்து நம்ம ரீச் பண்ணணும். அப்படி ரீச் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட சேனல் மானிட்டைசிங் ஆகும். மானிட்டைசிங் ஆனதுக்கப்புறம் நம்மளோட சேனலுக்கு நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆடு கொடுப்பாங்க. அந்த ஆடு மூலியமாக தான் நமக்கு வந்து ரெவன்யூ வரும். அந்த ரெவன்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் மணியில் ஒரு டாலர் அப்படின்னா இந்தியன் மணியில் எண்பத்தி அஞ்சு ரூபாவா அது வந்து மாற்றி நமக்கு அனுப்புவாங்க. ஸோ இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்க விஷயம். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஓகேங்களா? இதுதாங்க ரூல்ஸு. நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடக்குது. அஞ்சு வருஷமாக நம்ம ஒரு ரூபா கூட வாங்காமல் தான் வந்து சேனலை ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் தான் நமக்கு வந்து சேலரி வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அதுவும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் வந்து நான் எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன்.
நவம்பர் மந்த் வந்து நம்மளோட சேனல் மானிட்டைசிங் ஆச்சு. ஓகேங்களா? வழக்கம் போல் எல்லாரும் லாங் வீடியோஸ் போடுவாங்க, ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுவாங்க. இது எல்லாத்தையுமே போட்டு நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நம்மளோட சேனல் மானிட்டைசிங் ஆகவே இல்லை. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸை ரொம்ப ஈஸியாக வந்து நான் ரீச் பண்ணிட்டேன். அந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை வந்து ரீச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமான விஷயங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்கிற நிறைய பேர் வந்து க அந்த கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. ஸோ நானும் கூட அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் ஒன் ஒரு சி ஒன்று ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸு, அதுக்கப்புறம் லைவ் நிறைய போடுங்க, அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து லைவை தாங்க சூஸ் பண்ணேன். லைவ் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளோட சேனல் வந்து மானிட்டைசிங் ஆச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ண சேனல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நம்மளோட சேனல் வந்து மானிட்டைசிங் ஆச்சு. நவம்பரில். ஓகேங்களா? நவம்பரில் வந்து நம்மளோட சேனல் வந்து மானிட்டைசிங் ஆச்சு. அன்னையிலிருந்து நம்மளோட சேனலுக்கு வந்து ரெவென்யூ, ஐ மீன் ஆடு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ரெவென்யூ கொடுக்க ஆரம்பித்தாங்க யூடியூப்லேருந்து. அதுவும் கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சேலரி எடுத்திருக்கோம். ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸை பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். நவம்பரில் வந்து நம்மளோட சேனலில் மானிடைஸ் ஆ மானிடைசிங் ஆயிடுச்சு. அந்த மாதத்துலேருந்து நமக்கு ரெவன்யூ சேர ஆரம்பிச்சுது. நவம்பரில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு டாலர். ஓகேங்களா? நவம்பரில் பதினாலு டாலரு, டிசம்பரில் இருபது டாலர் நாம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஜனவரியில் இருபத்தி ரெண்டு டாலர், அப்புறம் பிப்ரவரியில் நாற்பது டாலர் எடுத்திருக்கோம், மார்ச்சில் முப்பத்தி ஆறு டாலர், ஏப்ரலில் வந்து மொத்தமாக சேர்த்து நம்மளுக்கு கணக்கு பண்ணி சேலரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மொத்தமாக எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டாலர் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். அது அதாவது அமெரிக்கன் டாலரில் நூற்றி ஐம்பது டாலர், நம்மளோட இந்தியன் மணியில் வந்து அது கரன்சியாக வந்து நமக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து இப்போ ஜனவரி மாதம் வந்து ஐம்பது டாலர் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஐம்பது டாலர் வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க. தொண்ணூற்றி ஒன்பது டாலர் எடுத்தாலும் கூட சம்பளம் வந்து நமக்கு வராதுங்க. ஹண்ட்ரட் டாலர்ஸ் எப்போ நம்மளோட அக்கௌண்ட்டில் ரீச் ஆகுதோ அன்னைக்கு தான் நம்ம நமக்கு வந்து சேலரி வந்து கூகுள் ஆட்சன்ஸில் ஏற்றி விடுவாங்க. அப்போ தான் வந்து நமக்கு சேலரி வரும். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து இருபது டாலர், முப்பது டாலர், நாற்பது டாலர் அப்படின்னு சேர்ந்து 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 மே மாதம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்து ஏறி இருக்கு. ஓகேங்களா? மொத்தமாக நூற்றி ஐம்பது டாலருக்கு வந்து நமக்கு அமௌண்ட்டு வந்திருக்கு. இந்த அமௌண்ட்டை வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க நான் இந்த அமௌண்ட்டை வாங்கியிருக்கேன். யூடியூப் சேனல் வச்சுருக்க நிறைய பேர் வந்து சொல்லும்போது அவ்வளோ கஷ்டமா, ஏன் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நினச்சேன். பட் அது ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறதையே நான் அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? இவ்வளோ மா இவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கும் தெரிஞ்சுது. முன்னாடியே நமக்கு சேலரி வர வேண்டியது, பட் இப்போ ரொம்ப லேட்டாக வந்திருக்கு. நாலஞ்சு மாதம், அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு சேலரி வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம் பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மந்த் வந்து நமக்கு சேலரி வர வேண்டியது. ஆனால் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பால் வந்து நமக்கு சேலரி வந்து கொடுக்க முடியாமல் நிலமையை வந்து கூகுள் ஆட்சென்ஸ் வந்து ரிட்டர்ன் போயிடுச்சு. சேலரி வந்து ரிட்டர்ன் போயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து ஐடி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணும்போது நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஐடி நம்ம கொடுக்குறோம் இல்லையா, ஐடி ப்ரூஃபு, அந்த ஐடி ப்ரூஃப்லேயும் வந்து ஒரே மாதிரி பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். எந்த லெட்டருமே மிஸ் ஆகிருக்கக்கூடாதுங்க. ஸ்பெல்லிங் ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஒரு கூட இருக்கக்கூடாது. நான் வந்து ஐடி ப்ரூஃப் கரெக்டாக தான் கொடுத்துருந்தேன். பட் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுக்கும்போது அதில் வந்து நேம் வந்து ரேகா ரெட்டி அப்படின்னு இருந்துருச்சு. ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தது. அந்த ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால் நம்மளோட அமௌண்ட்டு வந்து ரிட்டர்ன் போயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எனக்கு பேங்க்லேருந்து கால் பண்ணாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு யூடியூப் அமௌண்ட் வந்திருக்கு, ஆனால் அதை எங்களால் சென்ட் பண்ண முடியாது, திரும்ப நாங்கள் ரிட்டர்ன் அனுப்ப போகிறோம், உங்களோட பேர் வந்து மாறி இருக்குது, நீங்கள் அதை கரெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு காசு வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் பிப்ரவரி மந்தில் போயிட்டு அவங்க கிட்ட பேங்க்குக்கு தேவையான ப்ரூஃப் எல்லாத்தையும் மாற்றி கொடுத்து அதுக்கப்புறமே பேங்க் புக்கில் பேரை சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஐடியும் பேங்க் புக்கையும் வந்து ஐடி வெரிஃபிகேஷனில் கொடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து நமக்கு சேலரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து பிப்ரவரி மந்தே வந்து சேலரி வந்திருக்கும். அப்படி சேலரி வருது பிப்ரவரி மந்த் அப்படின்னா ஹண்ட்ரட் டாலருக்கு மட்டும்தான் வந்திருக்கும். இப்போ வந்து பிப்ரவரி மந்த் வரைக்கும் ஹண்ட்ரட் டாலர் வாங்கியிருக்கோம். மார்ச் ஏப்ரல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு மந்த்லேயும் சேர்ந்த டாலர் தான் ஐம்பது டாலர். எல்லாமே சேர்த்து தான் நமக்கு வந்து நூற்றி ஐம்பது டாலராக நமக்கு அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் தாங்க இந்த அமௌண்ட்டை நான் கையில் வாங்கியிருக்கேன். இதுக்கு நிறைய பேர் வந்து என் கூட துணையாக இருந்திருக்காங்க. லைவ்ல நிறைய உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணாங்க, நிறைய பேர் அமௌண்ட் போட்டு விட்டாங்க, சூப்பர் சாட் பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு பண்ணுறதுனால மட்டும்தான் வந்து நம்ம இவ்வளோ சீக்கிரமாக ரீச் பண்ணி அமௌண்ட்டை எடுக்க முடிஞ்சது. அப்படி ஹெல்ப் பண்ண எல்லா உறவுக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்படி ஒரு சந்தோஷத்தை உண்மையிலேயே வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லைங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை பெத்தெடுக்கிறது கூட ஒரு வருஷம் தான் ஆகுது. ஆனால் ஒரு சேனலை ரன் பண்ணி அதுலேருந்து அமௌண்ட் எடுக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் காத்திருக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமா இருக்குது. இப்போ நான் ரொம்ப ஹ ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு லைவ்ல ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கணும் ஆசைப்படுறேன். இப்போ நம்மளோட யூடியூப் வருமானம் எவ்வளோ, என்னம்மா எவ்வளோ நேரம் பேசுகிற வருமானத்தை சொல்லுமா, அதுக்காக தான் காத்துட்ருக்கோம் அப்படின்னு நீங்கள் மைண்ட் வாஷ்லிங்க என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க, நல்லா தெரியுது. ஸோ நம்மளோட சேலரி, யூடியூப் சேலரி எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி எழுநூறுபா வந்திருக்கு. ஓகேங்களா? நூற்றி ஐம்பது டாலர் அப்படிங்கிறது இந்தியன் மணியில், ஃபாரின் மணி நூற்றி ஐம்பது டாலர் அப்படின்னா இந்தியன் மணிக்கு வந்து அவங்க டேக்ஸ் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நமக்கு வந்து அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக பதிமூணாயிரத்தி எழுநூறுபா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைவ்ல நிறைய பேர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஹெல்ப்பால் மட்டும்தான் சீக்கிரமாக வந்து சேலரி வாங்க முடிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் சூப்பர் ஸ்டிக்கரு, அதுக்கு சூப்பர் சாட்டு எல்லாமே போட்டாங்க. அதுலேயும் ஒரு சில அமௌண்ட் வந்தது. அதுக்கப்புறம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணாங்க. இது எல்லாத்துலேயுமே இருந்து வந்த அமௌண்ட்டு தான் சீக்கிரமாக நமக்கு வந்து சேலரி வர்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. மறுபடியும் அவங்க எல்லாருக்கும் நான் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாரும் கூட யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னா தைரியமாக ஆரம்பிங்க, வீடியோ போடுங்க, கண்டினியூவாக ரீ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். நடுவில் வந்து நீங்கள் நிறுத்தவே கூடாது. அப்படி நீங்கள் நிறுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். நானும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து இப்போ இவ்வளோ டைம் எடுத்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நடுவில் அப்பப்போ வந்து வீடியோ போடாமல் விட்டுருவேன். இப்போ கொஞ்ச நாளாக கண்டினியூவாக வீடியோ போட்டு எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டேன். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் டெய்லி டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் கூட யூடியூப் சேனலை ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, வீட்டில் இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், என்னால் என் குடும்பத்துக்கு ஏதோ பத்து ரூபாவாவது கிடைக்கணும், என் மூலியமாக ஏதாவது ஒரு ரெவன்யூ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக யூடியூப் சேனல் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான், சூஸ் பண்ணுங்கள். பட் டைம் எடுக்கும், உடனே எதுவுமே நடந்துராது. இப்போ இருக்கிற லைவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால நிறைய பேர் சீக்கிரமாகவே கிட்டத்தட்ட ஒரு six month, three month, four மந்த்லேயே வந்து நிறைய பேர் மானிடைசிங் கிடச்சிருது, சேலரி வாங்கிடுறாங்க, எல்லாமே முடிஞ்சிடுது. ஸோ முடி உங்களால் முடியும், என்னால் முடியும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணலாம். நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, அக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கா, எப்படி இருக்குது, எப்படிக்கா இருக்குது, உங் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நல்ல பிளாட்ஃபார்ம் தான். முடிஞ்சால் உங்களால் கண்டினியூவாக என்னால் கண்டினியூவாக கண்டென்ட்டாக வந்து வீடியோ கொடுக்க முடியும், என்னால் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும். ஓகேங்களா? எனக்கு நடந்த மாதிரி. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், என் கூடவே இருந்து எனக்கு துணையாக இருந்து நம்மளோட சேனலில் இந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோதாங்க நம்மளோட யூடியூப் ஜேர்னி அண்ட் யூடியூப்லேருந்து நமக்கு கிடச்சிருக்கிற ரெவன்யூ. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன், கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். இப்போ நான் கிளம்புறேன். ஓகே, டாட்டா.